நமது புராணம் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இப்போ ஆவணி அவிட்டம் உபாகர்மா. இது ஆவணி 24 09-08-2025 சனிக்கிழமை அன்னைக்கு ருக் யஜுர் உபாகர்மா அன்னைக்கு ஆவணி அவிட்டம். அன்னைக்கு பௌர்ணமி திருவோணம் அவிட்டம் அன்னைக்கு இருக்குது. அதனால் இது அன்னைக்கு ஆவணி அவிட்டம். அன்னைக்கு சனிக்கிழமை காலையில் 9:10 இதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இல்லைன்னா 10:30 மணிலேருந்து அதில் ஒரு 12:30 மணிக்குள்ளே நம்ம பூணல் போடுகிறது. நான் பூணல் போடுறது பக்கத்தில் இருக்கிற கோயில்கள், மடங்கள், தபோ வனங்கள், அதே மாதிரி இடத்துல எல்லாம் சேர்ந்து நம்ம ஒன்றா போட்டுக்கிறது தான் ரொம்ப விசேஷம். அன்றைக்கி எல்லாம் சேர்ந்து நமக்கு அன்றைக்கி கண்டிப்பாக இந்த இதை நம்ம பண்ணியே ஆகணும். எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து போட்டுக்கிறது ரொம்ப விசேஷமானது. இது அவசியம் இதை செஞ்சுக்கணும். ஒரு சிலருக்கு சில பேருக்கு தவிர்க்க முடியாத காரணம், போக முடியல, ஒன்றா சேர்ந்து கலந்து பண்ண முடியல, வேலையாக கொஞ்சம் வெளியில் போயிட்டு வேலை சீக்கிரம் போயிட்டு ஒரு 11 மணிக்கு வேலை போட்டுக்கிறதோ, இல்லை காலையில் சீக்கிரம் 6 மணிக்கு போட்டுன்னு போகிறது, இப்படிலாம் இருக்கும். அதில் சேர்ந்து போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவளுக்காக இது தனியாக பண்ணிக்கிறதுக்காக, ஆள் கிடைக்காத இடத்துலையும் பண்ணிக்கிறதுக்காக ஒரு சின்ன பதிவு இது. ஆவணி அவிட்டம் அன்னைக்கு எல்லாம் ஸ்நானம் பண்ணி பூணல் போட்டு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி இது பண்ணிட்டு மணப்பலகை போட்டுட்டு பஞ்சபாத்திரம் பண்ணி எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்கணும். முதல்ல காமோ காரிஷ் சங்கல்பம். பிள்ளையார் குட்டிங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தகே. ஓம் பூர்புவஸ்வரோம் மமோ பக்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः द्वितीयपरार्थे ஸ்வேதுவராக கல்பே வைவஸ்வத மன்மந்திரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सगाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारके प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये விஸ்வாவசு நாம சம்மஸ்தரே தட்சிணாயனே கிரீஷ்மரதோ கடகமாசே சுக்லபக்ஷே பௌர்ணம்யாம் சுபதிதௌ வாசரஹ வாசரஸ்து ஸ்திரவாசர யுக்தாயாம் ஸ்ரவண நட்சத்திர யுக்தாயாம் சௌபாக்கியோக பவகரண யுக்தாயாம் ஏவம் குண விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ மமோபாக்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாய உத்சர்ஜன அகரண பிராயச்சித்தார்த்தம் அஷ்டோத்தர சகசிரஸ்ய காமோகர்ஷத் மன்யோகர்ஷத் இது மகாமந்திர ஜபம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஓம்பூ ஒரு 10 தடவை சொல்லிட்டு ஓம் காமோகாரிஷ் மன்யோகாரிஷ் நமோ நமஹா அப்படின்னு 1008 தடவை சொல்லலாம், இல்லை 108 தடவையாக சொல்லணும். அப்புறம் அந்த பவித்திரத்தை விசர்ஜனம் பண்ணிவிடுவோம், திருப்பி வேறு போட்டுக்கலாம். இப்போ திருப்பி அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ 3 தரம் ஜலம் எடுத்து இது பண்ணுவோம். அப்புறம் பவித்திரம் போட்டுக்கோங்க. சங்கல்பம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தகே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தஸ்ஸ விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தீயோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆப ஜோதிரசः அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வர்ஹோம். ஓம் மமோ பக்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः உதயவரார்த்தே ஸ்வேதுவராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரகே பிரபவாதி ஷஷ்டி சம்மஸ்தராணாம் मध्ये மங்களகர விஸ்வாவசு நாம சம்மஸ்தரே தட்சிணாயனே கிரீஷ்ம ருதௌ கடகமாசே சுக்லபக்ஷே பௌர்ணம்யாம் சுபதிதௌ.
तदेव लग्नं सुदिनं तदेव ताराबलं चन्द्रबलं तदेव विद्याबलं दैवबलं तदेव लक्ष्मीपदेते अङ्गुरिहं स्मरामि। अपवित्र पवित्रो वां सर्वांवस्ता कभोविदा यस्मरेत् पुण्डरीकाक्षं तमाभ्य अभ्यन्तरस्ति मानजं वाजिकं पापं कर्मणा समार्चितं श्रीराम राम राम स्मरणेनैव व्यवोहति संशयः। दधिर्विष्णु तथावार नक्षत्रं विष्णुरेव च अस्य सर्वं शम्भुमयं विष्णुमयं जगत्। श्री गोविन्द गोविन्द गोविन्द। श्री महा जलवस्य मध्ये परिवरदाम् अनेककोटि ब्रह्माण्डानाम् ஏகதமே பிருதிவி அப்புதேயு வாயு ஆகாச அகங்கார மகத் அவ்யக் ஆத்மஹி ஆவரணைः ஆவிருதே அஸ்மின் மகதே பிரம்மாண்ட கரண்ட மண்டலே ஆதாரசக்தி கூர்ம வராக அனந்த உபரி பிரதிஷ்டியானாம் அதல விதல சுதல தலாதல ரசாதல மகாதல பாதாளாக்யாம் சப்தலோகானாம் ஊர்ப வாகே புவர்லோக சுவர்லோக மகலோக ஜனலோக தபலோக சத்யாலோக லோக ஷட்கஸ்ய அதோபாகே மகா நானா நாலாயமான பணிராஜ சேஷஸ்ய சகஸ்ர பணாபணி மண்டலமண்டிதே திக்தந்தி சுண்டதண்ட உத்தம்பிதே லோக அசலேன வலகிதே லவண யுக்ஷு சுரா மத்தியே ஜம்பூத்வேபே பாரத கிம்புருஷ ஹரி இலாவிருத பத்ராஸ்ய கேதுமால ஹிரண்ய ரமணக குரு வர்ஷக்கிய நவவர்ஷாணாம் மத்தியே பாரதவர்ஷே இந்திரகசேரு தாமிர கபஸ்தி புன்னாக கந்தர்வ சௌமிய வரண பரதகண்டானாம் மத்தியே பரதகண்டே 50 கோடி யோஜன விஸ்தீர்ண பூமண்டலே कर्मभूमौ दण्डकारण्ये समभूमि रेखाया दक्षिणदिग्भागे श्रीशैल आग्नेयदिग्भागे रामसेतु उत्तरदिग्भागे गङ्गा यमुना सरस्वती भीमरथी गौतम नर्मदा गण्डकी कृष्णवेणी तुङ्गभद्रा चन्द्रभागा महाबहा कावेरी कपिला ताम्रपर्णी वेगवती पिनाकिनी क्षीर धन्यादि अनेक महानदी विरजे इन्द्रस्थ यमप्रस्थ अवन्तिकापुरी हस्तिनापुरी अयोध्यापुरी मधुरापुरी मायापुरी काशीपुरी काञ्चीपुरी द्वारकादि अनेक पुण्यपुरी विराजिते वाराणसी चिदम्बर श्रीशैल अहोबिल वेङ्कटाचल रामसेतु जम्बुकेश्वर कुम्भकोण हालाल्य गोकर्ण अनन्तशयन गया प्रयायादि अनेक पुण्यक्षेत्र परिवृते सकल जगत् सृष्टि पुरार्थ स्वजीवित ब्रह्मण प्रथमे परार्थे 50 अप्सवे अधीते द्वितीये परार्थे 50 अप्तौ प्रथमे वर्षे प्रथमे मासे प्रथमे पक्षे प्रथमे दिवसे आग्निदिग्गामे तृतीये मुहूर्ते पार्थिव कूर्म प्रलयानन्द श्वेतवराह ब्राह्म सावित्र्याज्ञ सप्तकन्या सप्तकल्पानां मध्ये श्वेत वराहकल्पे स्वयंभुः स्वराऋषित उत्तम दामस रैवत साक्षुदिशेषु षट्सु मनुषु अधीषु सप्तमे वैवस्वत मन्वन्तरे अंशाविंशतितमे कलियुगे प्रथमे पादे युधिष्ठिर विक्रम शालिवाहन विजय अभिनंदन नागार्जुन कलिभूभाग्य सकपुरुष मध्य परिगणित शालिवाहन ब्राह्म दैव विप्रिय प्रजापत्य बर्हस्पत्य सौर सान्द्र सावण नक्षत्राख्य नवमान मध्ये परिगणिनेन सौर सान्द्रमान द्वयेन प्रवर्तमान प्रभादीनां षष्ट्या संवत्सराणां मध्ये अनादि अवन्द्या वसनया प्रवर्तमाने अस्मिन् महति संसारचक्रे विचित्रापि कर्मभिः विचित्रासु योनिषु पुनः पुनः अनेकदा जनित्वा केधापि पुण्यकर्म विशेषेण इदानीं धनुमानुष्ये द्विजन्म विशेषं प्राप्तवद मम इह जन्मानि पूर्वजन्मानि मया कृतानां ब्रह्महत्यादि स्वर्णस्तेय सुरापान गुरुदल्पाह्मण महापातक सदृश्य व्यतिरिक्तानां तत्संसर्गाणां तेषां सम्पदानां निषिक्तः शरणगताय पवित्रताय सङ्गमनिमित्तानां निषिद्ध शास्त्र अपि कपिनादीनां विश्वस् ब्राह्मण भक्तिवेद आश्रमण वर्धहि विधवा वेश्वा वृषुल्यादि संसर्ग निमित्तानां बाल्ये वयसि कौमारे यौवने वर्तके जाग्रत् स्वप्न सुषुप्ति अवस्थासु मनोवाक्य कर्मेन्द्रिय ज्ञानेन्द्रिय व्यापारैष्य संसर्ग निमित्तानां भूयो भूः अगस्तानां तत्र तत्र कर्पोत्पत्ति निमित्तानां तत्स सभोजन तत् उज्जिष्ट भक्षण अश्वयोनि वस्वानियोनि रेगस्खलित निमित्तानां गो वद पश्वादि प्राणिवद निमित्तानां दत् सकभोजन ददुशिष्टभक्षण अश्वयोनि पश्वादियोनि रेतस्खलित निमित्तानां गोवद पश्वादि प्रणिवद निमित्तानां स्त्री सूत्र वृक्षत्रिय वद निमित्तानाम् आयुकलितवन पक्वान्न मधुक्षीर तिल तैल मांस मूल बलसाह रत्नसाह सुवर्ण कम्बलादि विक्रिय निमित्तानाम् अश्वादि वाहन इक्षुगण्ड कादक पराभव तरु वृक्ष पाभानाम् अश्वगृहरण गुरुक्षेत्र धन धान्य सौरह ரௌப்ய வசுத்தேய வார்துஷிகரண சூத்திர சேவா சூத்திர பிரேஷ்ய ஹீனயா திப்ரதிஹிதாஹ்ய பங்கே தன புராந்த போஜன அகசாஸ்திராலய கிரமாதிகார மடாதிகார பௌரோஹிஹ்ய பரீட்சா பக்ஷ்வாதக தடாக ராம விக்கிரக தாடகசேதி தகாதி ஸ்மப தகாதானாம் ஞானதா ஸ்ருத்தானாம் அஜானத அசக்கிருதானாம் ஞானத அஜானதஸ்ய அபியஸ்தானாம் அத்தியந்த அபஸ்தானாம் நிரந்தர அபஸ்தானாம் நிரந்தர சிராபியஸ்தானாம் சிரகால அபியஸ்தானாம் சங்கலி கரணானாம் மலினீகரணானாம் அபாத்தியகரணானாம் ஜாதி ரம்சகரணானாம் அபிஹித கர்மாச்சரண விகிதர்ம துயாதீதானாம் பிரகீர்ணகானாம் உபாதகானாம் மகாபாதகானாம் சமபாதகானாம் ஏவம் நவானாம் நவவிதானாம் பகூனாம் பகுவிதானாம் சர்வேஷாம் பாபானாம் சத்யஹித அயனோ தனன்பார ஆயாஸ்ய யாஜன அசப்பிரதிஹர அக்ஷயா பக்ஷண அபோஜ்ய போஜன அபேய வேகாதி சமஸ்த பாபக்ஷயர்த்தம் சேதுமாதவ காலபைரவ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ கற்பகாம்பா சமேத ஸ்ரீ கபாலேஸ்வர சுவாமி சந்நிதௌ அலுமேலுமங்கா சமேத ஸ்ரீ பிரசன்ன வேங்கேஸ்வர சுவாமி சந்நிதௌ சாயா சௌமியா சமேத ஸ்ரீ ஸ்ரீ சூரியநாராயண சுவாமி சந்நிதௌ அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத ஸ்ரீ ஜம்புலிங்கேஸ்வர சுவாமி சந்நிதௌ விநாயகாதி சமஸ்த ஹரிஹர தேவதா சந்நிதௌ தெய்வ பிராமண சந்நிதௌ ஸ்ராவண்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாய உபகமர்ஷியே ததங்கம் மாத் யாஹ்ய ஸ்னா நம ஹம்ஸ்கரிஷ்யே. இப்போ அடுத்தது பூணல் போட்டுக்க வேண்டியதான். அந்த பூணல் வந்து ஒத்தையா ரெண்டா மூணு அப்படின்னு இருக்கும். அதை எடுத்து நல்லா சிக்கல் இல்லாமல் பிரித்து அழகாக நம்ம ரெண்டு கால் அப்படி உட்காந்துருக்கோம்னா ரெண்டு அப்படி போட்டு இது பண்ணி வச்சுருந்தா ஒன்று ஒன்றா எடுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
ஆஜமணியம் பண்ணிக்கிறோம். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. 3 தடவை ஜலம் எடுத்து சாப்பிடணும். பிள்ளையார் பிடிக்கணும். சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் மமோ பக்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் பூர்வோக்த சங்கல்ப பிரகாணஸ்ய யஜ்ஞோபவீததாரணம் கரிஷ்யே அப்படி சொல்லிட்டு ஜலத்தை கையில் தொடுங்க. அடுத்தது அஸ்ய ஸ்ரீ யஜ்ஞோபவீததாரண மகாமந்திரஸ்ய சிரசில் கையை வச்சுக்கணும். திருஷ்டப்சந்தா அப்படி மூக்கில், பரமாத்மா தேவதா மார்பில், யஜ்ஞோபவீததாரண விநியோகா அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டு ரெண்டு கையாக கூப்பிக்கணும். அடுத்தது பூணில் கையில் ஒரு எடுத்து எழுதணும், பூணில் கையில் ஒரு எடுத்து எழுதணும். முடிச்சு மேலே இந்த கீழ் வலது கை மேலே இடது கீழே கீழே வச்சுட்டு இந்த பஞ்சபாரதத்தை அப்படியே மூடினா மாதிரி வச்சுக்கணும். முடிச்சுட்டு இது சொல்லிகிட்டே போட்டுக்க வேண்டியதான். ஓம் யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்தம் பிரஜாபதி யஸ்ய கஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரபஞ்சசுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜகா ஓம் அப்படின்னு புனர் போட்டுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது பூணல் எடுத்துக்கோங்க. ஒரு தடவை ஆஜபணியம் பண்ணிடுங்க. அடுத்தது ரெண்டாவது பூணல். ஓம் யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே யத் சகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலம் அஸ்து ஜெயஜா ஓம். ரெண்டாவது போட்டுக்கோங்க. அப்படியே ஆச்சமணியம் பண்ணியிருக்கோம். மூணாவது உள்ளவங்க அடுத்து மூணாவது போட்டுக்கலாம். ஓம் யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே யஸ்ஸகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜகா ஓம். மூணாவது போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த ரெண்டு பூனையில வச்சுட்டு காயத்ரி ஞாபகம் ஒரு 10 தடவை காயத்ரி பண்ணுங்க. என்ன பழைய பூனை இதையும் பிடிச்சி சேர்த்தா மாதிரி 10 காயத்ரி சொல்லுங்க. அப்புறம் பழைய பூனலை எடுத்துட வேண்டியது. அது இருக்கும்போது உபவீதம் பின்னதந்தம் ஜீர்ணம் கஷ்மல தூஷிதம் விஸ்ருஜாமி புன பரவர்ஷ தீர்காயுஸ்ததுவே. அந்த புனலை ஒரு ஓரமாக வடக்கு எடுத்து போட்டுருவோம். அப்புறமா எடுத்துக்கலாம் அது. அடுத்தது காண்ட ரிஷி தர்ப்பணம்.
ஆச்சமணியம் பண்ணிங்கோ. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. பிள்ளையார் பிடிக்கணும். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசாந்தகே. ஓம் பிராணாயாம்யா மம பக்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பூர்வோக்த சங்கல்ப பிரகாரஸ்ய காண்டரிஷி தர்ப்பணம் கரிஷ்யே. இது ரிஷி தர்ப்பணம் இல்லையா? அதனால் பித்ருக்களுக்கு பண்ணும்போது இடம் போட்டுப்போம். நம்ம சாதாரணமாக பூஜைக்கெல்லாம் பண்ணுவோம், வலமாக போட்டுருப்போம். பித்ருக்களுக்கு பண்ணும்போது இடம் போடுவோம். ரிஷிகளுக்கு பண்ணும்போது அது மாலை மாதிரி போட்டுக்கணும். மாலை மாதிரி போட்டுட்டு அரிசியும் எள்ளையும் கலந்த மாதிரி வச்சுட்டு தர்ப்பணம். ஓம் பிரஜாபதியும் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. ஓம் பிரஜாபதியும் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. ஓம் பிரஜாபதியும் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. மூணு தான். அடுத்தது ஓம் சோமம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. ஓம் சோமம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. ஓம் சோமம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. அடுத்தது ஓம் அக்னிம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. ஓம் அக்னிம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. ஓம் அக்னிம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. ஓம் விஸ்வாதேவான் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. ஓம் விஸ்வான் தேவான் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. ஓம் விஸ்வான் தேவான் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. ஓம் சாகும் ஸ்ரீ தேவதா உபனிஷத் தர்ப்பயாமி. ஓம் சாகும் ஹிதீர் தேவதா உபனிஷத் தர்ப்பயாமி. ஓம் சாகும் ஹிதீர் தேவதா உபனிஷத் தர்ப்பயாமி. ஓம் யாஜ்ஞகீர் தேவதா உபனிஷத் தர்ப்பயாமி. ஓம் யாஜ்ஞகீர் தேவதா உபனிஷத் தர்ப்பயாமி. ஓம் யாஜ்ஞகீர் தேவதா உபனிஷத் தர்ப்பயாமி. ஓம் வாருணி தேவதா உபனிஷத் தர்ப்பயாமி. ஓம் வாருணி தேவதா உபனிஷத் தர்ப்பயாமி. ஓம் வாருணீர் தேவதா உபனிஷத் தர்ப்பயாமி. அடுத்தது கையில் ஜலம் எடுத்துட்டு அப்படி தூக்கிட்டு உள்ள கை இப்படி வழியாக விடணும். ஓம் பிரம்மாணம் ஸ்வயம்பகம் தர்ப்பயாமி. ஓம் பிரம்மாணம் ஸ்வயம்பகம் தர்ப்பயாமி. ஓம் பிரம்மாணம் ஸ்வயம்பகம் தர்ப்பயாமி. அப்புறம் நேராக விடுவோம். சதசத்பதிம் தர்ப்பயாமி. ஓம் சதசத்பதிம் தர்ப்பயாமி. ஓம் சதசத்பதிம் தர்ப்பயாமி. திருப்பி பூனலை எடுத்து சதையாக போட்டுருங்க, வலம் போட்டுருங்க. வலம் போட்டு அந்த பவித்திர கையில் போட்டுக்கிறத எடுத்து பண்ணிட்டு திருப்பி ஒரு தடவை ஆஜமணியம் பண்ணிடணும். அவ்வளோதான்.